இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
Welcome to IPS Finance. இன்னைக்கு மார்க்கெட் 200 புள்ளிகள் அதிகரித்து 25,244 முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 700 புள்ளிகள் அதிகமாகி 82,755 முடிவடைஞ்சிருக்கு. வாங்க, இன்னைக்கு மார்க்கெட் புல்லிஷா இருக்கு. இது தொடர்ந்து இந்த புல்லிஷ்னஸ் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், இன்னைக்கு மார்க்கெட்டை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி ஒருத்தரை பத்தி பார்த்தாகணும். சுபான்சு சுக்லா இந்தியருக்கெல்லாம் பெருமை சேர்த்தி கொடுத்திருக்காரு.
ஆமா, நிச்சயமா. ஆக்சியாம் 4 அப்படிங்கிற இந்த மிஷன்ல அவர் வந்து பயணப்பட்டிருக்காரு. நாசால கென்னடி ஸ்பேஸ் சென்டர்ல இருக்கு இல்லையா, புளோரிடால இருந்து இது டேக் ஆஃப் ஆயிருக்கு. இது வந்து ஏன் பெருமை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இவங்க இந்த பயணம் வந்து 28 மணி நேர பயணம்னு சொல்லப்படுகிறது. இது வந்து அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் சொல்றாங்க இல்லையா, அதை நோக்கிய ஒரு பயணம். இதுல 4 பேர் வந்து அந்த குரூல போறாங்க. அதுல வந்து போலண்டை சேர்ந்தவர் ஸ்லாவோஸ் உஸ்னான்ஸ்கி விஸ்னேவ்ஸ்கி அப்படிங்கிறவரும், அதே மாதிரி நாசாவுடைய ஃபார்மர் ஆஸ்ட்ரோனாட் பெக்கி விஸ்டன் அவர் போறாரு. ஹங்கேரியிலிருந்து அதை சேர்ந்த திபோர் கப்பு, ரொம்ப முக்கியமாக இந்தியாவை சேர்ந்த இஸ்ரோ இருக்குல்லையா, நம்முடைய இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், இதனுடைய ஆஸ்ட்ரோனாட் சுபான்ஷு சுக்லா போறாருங்கிறது நமக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். என்ன காரணம் அப்படின்னா, 41 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு இந்தியர் வான்வெளியில். 41 ஆண்டுகளுக்கு முன்பு ராகேஷ் சர்மா அவர் முதல் முதலாக விண்வெளிக்கு சென்ற இந்தியர். அதற்கு பிறகு இப்ப பாத்தீங்கன்னா வந்து இவரை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து இப்போ போயிருக்காரு, சுபான்ஷு சுக்லா, குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா. முதல்ல போனவர் விங் கமாண்டர் ராகேஷ் சர்மா. சோ இது நிச்சயமாக நம் அனைவருக்கும் ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு பெருமையான விஷயம், ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இதுல இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அவர்கள் திரும்பி வந்த பிறகு அல்லது அங்க இருக்கும் பொழுதும் கூட நமக்கு நிறைய லேர்னிங்ஸ் இருக்கும். அதை மனித நம்முடைய மேம்பாட்டிற்கு எப்படி பயன்படுத்தலாம் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நிச்சயம் சார், 140 கோடி இந்தியர்களுக்கும் பெருமை தேடி தந்திருக்காரு.
ஆமா,
அவங்க பெற்றோர்கள்லாம் அந்த வீடியோக்களை பார்த்த தருணமே ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு நமக்கு.
நிச்சயமா.
எஸ் சார், அவர் போன ராக்கெட் மாதிரி இன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து மேலே ஏறி இருக்கு. வாரெல்லாம் இந்த இது ஓஞ்சதுனால இந்த செய்திகள்லாம் முற்று பெற்றுச்சுங்கிறதுனால ஏறிடுச்சு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
சரி அப்படின்னு ஒரு காரணங்கள் சொல்லப்படும். நம்ம என்ன பொறுத்த வரைக்கும் சந்தை அன்றாட ஏற்ற இறக்கத்துல இருக்கு. பட் ஓரளவுக்கு நீங்க சொன்னது உண்மை. இன்னைக்கு சந்தை கொஞ்சம் புல்லிஷா, எக்ஸ்ட்ரா புல்லிஷா இருந்தது பார்க்க முடிந்தது. sensex வந்து ஒரு 700 புள்ளிகள் கிட்ட ஏறினதுங்கிறத விட sensex ல இருக்கக்கூடிய 30 பங்குகள்ல 3 பங்குகளை தவிர எல்லாமே இன்னைக்கு விலை ஏற்றத்துல முடிவடைந்தது. பட் nifty லயுமே 200 பாயிண்ட் ஏறி இருக்கு, கிட்டத்தட்ட 200 பாயிண்ட், அதாவது 25,200 டெசிசிவா தாண்டி இருக்கு. நாளையும் அது இந்த முடிவு இதே மாதிரி 25,200க்கு மேல இருக்குமானால் அடுத்த கட்ட பயணம் 25,700 800 அப்படிங்கிற இன்னொரு 300-400 புள்ளிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அடுத்த வாரத்துல இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நாளை ரொம்ப குரூஷியலான டே. இன்னைக்கு வந்து அட்வான்ஸ் டிக்ளைன் பாத்தீங்கன்னா கூட டிக்ளைனை விட 2 மடங்குக்கு மேல், கிட்டத்தட்ட 3 மடங்கு அட்வான்ஸ் இருக்கிறத பார்க்க முடிகிறது. 52 வீக் லோவை விட 2 மடங்குக்கு மேல் 52 வீக் ஹை. அதே மாதிரி லோயர் சர்க்கியூட்டை விட 2 மடங்குக்கு மேல் அப்பர் சர்க்கியூட். செக்டார் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா செக்டாருமே இன்னைக்கு வந்து அப்ல இருந்தது.
அக்ராஸ் the board. அதே மாதிரி ஸ்மால் கேப், மிட் கேப் அப்ல இருந்தது. பிராடர் இண்டெக்ஸுமே up, Nifty 100, 200, 500 up. So everything is up. International மார்க்கெட்டுமே வந்து ஸ்லைட்லி பாசிட்டிவ் ட்ரெண்ட் அப்படிங்கிறத பாக்குறோம். பட் அதை விட இந்திய சந்தை கொஞ்சம் அதிகமா இருந்ததுங்கிறத இன்னைக்கு பார்க்க முடிகிறது. ஸோ I think ஒரு consolidation phase between 24,600, 650 to 25,100ங்கிறது ஒரு ஃபுல் ரவுண்டுக்கு முடிஞ்சிருக்குங்கிறத நாளை நமக்கு தெளிவாக சொல்லும். நாளைய முடிவு, இன்னைக்கு முடிவை மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது, நாளைய முடிவு நமக்கு தெளிவாக சொல்லும். ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் இப்ப இந்த 25,100, 150ங்கிறது அடுத்த ஃபவுண்டேஷனா இருக்கும், அடுத்த லோவா இருக்கும் அப்படிங்கிறத இருக்குமா அப்படிங்கிறத நாளைய முடிவு நமக்கு சொல்லும். பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
இன்னைக்கு செக்டாரை பத்தி சொன்னீங்க, எல்லா செக்டாருமே பாசிட்டிவ்னு.
ஆமா,
நேற்று வந்து மீடியா கொஞ்சம் இறங்குனதுனால இன்னைக்கு ஏறி இருக்கா? அதான் நிறைய இருக்கா சார்?
அப்படிதான் நான் பாக்குறேன், அதுதான் நான் பாக்குறேன். அது தவிர ஐடி கொஞ்சம் ஸ்லைட்லி ரெக்கவர் ஆயிருக்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. அது அன்றாட ஏற்ற இறக்கங்களின் ஒரு அங்கமா தான் பாக்குறேன். எதுவுமே ஒரு அதீத ஏற்றத்துல இன்னைக்கு இருந்த மாதிரி தெரியல. பிராடரா ஒரு பரவலான ஏற்றமாகத்தான் நான் பாக்குறேன்.
பர்டிகுலர் ஸ்டாக் இன்னைக்கு ஏதாவது ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்களா சார்?
இல்ல, நிறைய ஸ்டாக்ஸ் இன்னைக்கு வந்து ஏறி இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. பட் நம்ம இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸை பத்தி ரொம்ப பேச வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
commodity மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
commodities மார்க்கெட் வந்து ரொம்ப பிளாட்டா இருந்ததை தான் இன்னைக்கு பார்க்க முடிந்தது. ஒன்றும் பெரிய ஒரு ரேலின்னு சொல்ல முடியாது. க்ரூடோ கோல்டோ ஸ்லைட்லி பாசிட்டிவ், சில்வர் வந்து ஸ்லைட்லி நெகட்டிவ்னு சொல்லலாம். எம்சிஎக்ஸ்ல நேற்றைய முடிவை ஒட்டி தான் இன்னைக்கு வந்து ட்ரேட் நடந்துட்டு இருக்குது. இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயுமே ஒரு ஸ்லைட் ரெக்கவரி க்ரூட்ல மட்டும் இருந்தது, கிட்டத்தட்ட ஒரு 1% ஏறி இருந்தது. மற்றபடி கோல்டு சில்வர்ல எல்லாம் பெரிய சிக்னிபிகண்டான சேஞ்சஸ் எதுவும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் க்ரூட் வந்து இப்போதைக்கு இந்த 64.5 65ல பாட்டம் அவுட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அந்த 75ங்கிறத தொட்டுட்டு. ஸோ இனிமேல் இந்த 65ல இருந்து 66, 66ங்கிற ஒரு கன்சால்டேஷன் ஃபேஸை நோக்கி போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். முன்ன மாதிரி 59, 58க்கெல்லாம் 60 கீழே தான் வருமானு எனக்கு I doubt it very much. இன்னைக்கு இருக்கக்கூடிய அன்சர்டனிட்டி வந்து குறைஞ்சிருக்கே தவிர முழுமையாக போகலைங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
நேற்று commodity யை பற்றி பேசினப்ப நம்ம சாம் சுந்தர் சார் வந்து கெஸ்ட்டாக வந்துருந்தாரு.
ஆமா,
நேர்கள் பல பேருக்குமே மகிழ்ச்சி. அப்பப்போ அவங்க எல்லாம் கூட கருத்து சொல்லிட்டு இருந்தாங்க.
நிச்சயமா.
ரொம்ப நன்றி நேர்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம சொல்லலாம் சார். அடுத்து IPO, இன்னைக்கு ஏகப்பட்ட செய்தி வந்துச்சு sir. Main line IPO, small IPO அப்படின்னு.
ஆமா, எஸ்எம்இ எக்ஸ்சேஞ்ச் IPO இன்னைக்கு 7 IPO இன்னைக்கு ஓப்பனிங்ல இருக்கு. அதே மாதிரி மெயின் லைன், மெயின் போர்டுன்னு சொல்லுவோம், ஐபிஓங்கிறது வந்து 5 இன்னைக்கு ஓப்பனிங்ல இருக்கு. Ellenbarrie industrial gases, Globe civil project, Sambhav steel tubes, இதெல்லாமே இன்னைக்கு ஓப்பனிங்ல இருக்குது. இது கல்பத்தரு லிமிடெட். ரொம்ப முக்கியமா நம்ம எல்லாரும் ரொம்ப நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த HDB financial services IPO, இதுவுமே இது எல்லாமே மெயின் போர்டுல இப்போ ஓப்பனா இருக்குது இன்னைக்கு தேதிக்கு. இதுல வந்து குளோப் சிவில் ப்ராஜெக்ட்ஸினுடைய ரெக்குயர்மெண்ட் 119 கோடி, அது வந்து 11 மடங்குக்கு மேல சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. மற்றது எல்லாமே சப்ஸ்கிரிப்ஷன் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுல வந்து எலன்பரே, குளோப் இதெல்லாம் நாளைக்கு முடிவடைகிறது. பொறுத்திருந்து பார்க்கணும் எப்படி எலன்பெரிக்கு வந்து ரெஸ்பான்ஸ் இருக்குங்கிறத. குளோப் வந்து ஃபுல்லி சப்ஸ்கிரைப்டு, ஓவர் சப்ஸ்கிரைப்டு. நாளை மறுநாள் முடிவடையக்கூடியது சம்பவ் ஸ்டீல், HDB and இது ரெண்டுமே. இதுல வந்து சம்பவ் ஸ்டீல் டியூப்ஸுக்கு 29% அப்ளிகேஷன் தான் வந்திருக்கு. HDBக்கு 21% தான் வந்திருக்கு. பட் நம்ம QIB-யினுடைய டேட்டா ஃபுல்லா வந்து நாளைக்கு வந்தாதான் நமக்கு தெரியும். எஸ்எம்இ பொறுத்த வரைக்கும் Abraham Food Limited, AJC Jewel Manufacturers, Sri Hare Krishna Sponge Iron, Icon Facilitators Limited, Rama Telecom Limited, Sunteck Infra Solutions Limited, Super Tech EV Limited இப்படின்னு பல IPOs வந்திருக்கு. சன்டெக்லாம் ஆல்ரெடி ஃபுல்லி சப்ஸ்கிரைப்டு. நாளை மறுநாள் தான் முடிவடைகிறது. இன்னைக்கு தான் துவங்கி இருக்கு. But already fully subscribed. பெரும்பாலான இந்த IPOஸுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் பெட்டரா இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடிகிறது. ஆப்ரஹாம் ஃபுட்லாம் வந்து நாளை முடிவடைய இருக்கிறதுனால இன்னைக்கு 2.75 மடங்கு 2.75 times over subscribe ஆயிருக்கிறத பார்க்க முடிகிறது. இது வந்து மார்க்கெட் புல்லிஷா இருக்கிறதுனால இதை நம்ம ஒரு இந்த சரியான தருணத்துல இந்த IPO வந்திருக்காங்க. அவங்களுடைய நேரம் இன்னைக்கு மார்க்கெட்டும் நல்லா இருக்கு, அவங்களுக்கு ரெஸ்பான்ஸும் நல்லா இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
2 நாளைக்கு முன்னாடி அப்படி இல்லை சார், மாறிடுச்சு 24 மணி நேரத்துல.
24 மணி நேரத்துல எல்லாமே மாறிட்டது. நேற்று இன்னைக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு bullish trend across the board இருக்குது. ஸோ இது வந்து எதிர்பார்த்தவங்க இந்த IPO வந்திருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் நிச்சயமா மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இதுல நம்ம நிறைய தடவை இதை பத்தி பேசிட்டோம், கவனமா இருக்கணுங்கிறத. அதற்கு மேல நான் அதை ரொம்ப எலாபரேட்டா சொல்ல விரும்பல.
நிச்சயம் சார். ஓகேங்க சார். சார் ரொம்ப நன்றி சார். Thank you sir. டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் வந்து சொன்னீங்க.
நன்றி.
Thank you.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.